இருக்கின்றோம் அடுத்த எழுபத்தி ஐந்து எண்பது நாட்களுக்கு வடசென்னை பாராளுமன்றத்தினுடைய எல்லா தேர்தல் வேலையும் கூட இந்த அலுவலகத்தை மையப்படுத்தி இங்கிருந்து நம்முடைய சகோதர சகோதரிகள் தலைவர்கள் தொண்டர்கள் பணியாற்றுவார்கள் வடசென்னையை பற்றி நமக்கு தெரியுங்க ஐயா சென்னையினுடைய ஆதிக்குடி மக்கள் வாழக்கூடிய ஊர் குறிப்பாக நம்முடைய மீனவ சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி அந்த பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்குது மிக கடுமையாக நம்முடைய தலைவர்கள் எல்லாம் வேலை செய்து உழைத்து பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தியிருக்கின்றார்கள் வட சென்னை பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் செய்யணும் மக்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் கொண்டு வரணும் ஆனால் இன்றைக்கி சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப அட்ரஸை வச்சு எம்பிக்களாக இருக்காங்க சாமானிய மனிதர்கள் மக்களுக்கு பணி செய்யக்கூடிய மனிதர்கள் இல்லை அதனால் நிச்சயமாக இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வட சென்னையில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக இங்கே நிற்போம் என்கின்ற உறுதி நாங்கள் அளிக்கின்றோம் அதே நேரத்தில் இந்த பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் அண்ணன் பால் கனகராஜ் அவங்க இருக்கிறாங்க அண்ணன் பிப்சி சிவா அவங்க இருக்கிறாங்க நம்முடைய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர்கள் பாராளுமன்றத்துக்குட்பட்ட மாவட்டத்தினுடைய தலைவர்கள் குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் இருக்கிறாங்க அண்ணன் இதற்கு முன்பு மீனவர் அணிச்சர்கள் சென்னை பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் எல்லாம் இருக்கிறாங்க நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அடுத்த எண்பது நாட்கள் இந்த பாராளுமன்றத்திற்கான கடினமாக செய்து பாராளுமன்றமாக ஒரு வெற்றி கோட்டையாக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு மாற்றி காட்டுவார் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகரை பொறுத்தவரை திமுக தொண்டனை விட மோசமாக இருக்கு திமுக தொண்டங்கோட திமுக சார்பாக இருக்க மாட்டேன் சபாநாயகர் பாத்தீங்கன்னா இதே சபாநாயகர் அப்பா அவர்கள் தமிழகத்தில் ஜாதி எல்லாம் வந்ததுக்கு காரணமே கருணாநிதி தான் சொன்னார் இதே சபாநாயகர் அப்பா அவர்கள் ஒரு காலத்தில் நிறைய தமிழகத்தில் ஜாதி வன்முறைகள் படுகொலைகள் நடக்குதுன்னா அதையெல்லாம் ஊக்குவித்தது வாக்கரசியலுக்காக கருணாநிதி அவர்கள் அவரே சொன்னார் நாடாளுமன்றத்தில் நம்முடைய ஆளுநர் அவர்கள் அவருடைய கருத்தை வெளிப்படுத்துகிறாங்க அவருடைய கருத்தை வெளிப்படுத்தி விட்டு இருக்கையில் அமர்ந்திருக்கிறாங்க ஒரு சபாநாயகருக்கு கட்சி சார்ந்து பேசுவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை நேற்று சபாநாயகர் அவர்கள் நடுநிலைமையா நடக்கல திமுக ஒரு உறுப்பினரை போல தான் ஆளுநர் எதிர்த்து எதிரிச்சு போனாங்க நான் மற்றபடி ஆளுநர் அவர்கள் அந்த உரையை இந்த காரணத்துக்காக படிக்கல அப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்லியிருக்காங்க அதன் பிறகு அந்த இவர்கள் எழுதி கொடுக்கப்பட்ட அந்த உரையில் ஒரு பத்து பெரிய தவறுகளை நாங்களே கண்டுபிடித்து அதை பத்திரிகை நண்பர்களுக்கு பத்திரிகை அறிக்கையாக கூட கொடுத்தோம் அது அனைத்தும் தவறு என்று சொல்வதை விட திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற பொய் என்கின்ற வார்த்தை தான் சரியா இருக்கணும் உங்களுக்கு திரும்ப சொல்லணும் முதல் பொய் முதல் பொய் என்ன சொன்னாங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில் முதலீட்டாளர்களுடைய முகவரியாக திராவிட மாடல் அரசு தமிழகம் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கம்பெனி வெளியே போகிறாங்க உலக முதலீட்டாளர் மாநாட்டு கிடைத்த தொகை என்பது ரொம்ப குறைவு வேறு மாநிலத்துக்கு கம்பேர் பண்ணும்பொழுது ஆறு புள்ளி ஆறு லட்சம் தமிழகம் முப்பத்தி மூணு லட்சம் யூபி இருபத்தாறு லட்சம் குஜராத் பத்து லட்சம் கர்நாடகா எந்த அடிப்படையில் பார்த்தாலும் கூட தமிழகம் முதலீட்டாளருடைய முகவடியாக இல்லை உளுந்தூர் பேட்டைக்கு போங்க இங்கே சிப்காட் இருக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஃபுட்வேர் கம்பெனி செருப்பு நிறுவனம் ஒன்று இரண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி உங்கள் பெரிய கையெழுத்து போட்டு அட்வர்டைஸ் பண்ணலாம் பண்ணாங்க ஆனால் வெறும் ரெண்டு ரூபா கூட வரல தமிழகம் முழுவதும் நாங்கள் சுற்றி வந்திருக்கின்றோம் இரநூறு தொகுதிகளை நம்ம கடந்திருக்கோம் எல்லா இடத்துலையும் சிப்கார்ட் எப்படி இருக்குது தொழில்துறை எப்படி இருக்குது கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க ஈவன் தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் ஜிஎஸ்டி ரீஃபண்டே கொடுக்க மாட்டாங்க அதே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பக்கத்தில் இருக்குது வேறு வேறு தொழிற்சாலையை சார் அது ஒரு பொய் அது ஆளுநரை போய் படிங்கன்னு சொன்னால் ஆளுநர் எப்படி நான் படிப்பாங்க அடுத்தது இரண்டாவது போய் சென்னை மலை தென் தமிழக மலையில ஆளுங்கட்சிக்கு பாராட்டு உண்மையாலுமே இவர்கள் சென்னை மாநகர இந்த மாநகரில் தென் தமிழகத்தை ஏற்பட்ட மழை காரணமாக மக்கள் தத்தளித்து முதல்வர் அவர்கள் இந்தி கூட்டணிக்காக டெல்லியில் போய் அமர்ந்திருக்கிறாங்க அதனால் பாராளுமன்றத்தில் இவர்களே ஒரு பாராட்டினா கட்சி நிகழ்ச்சியில் பாராட்டிங்க அது தவறில்லை ஆனால் ஒரு பொய்யை எழுதி அதை ஆளுநர் அவர்கள் முதலை முதலமைச்சரையும் இந்த அரசையும் பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் எப்படி பாராட்டாங்க சென்னை வெள்ளத்தில் இதற்கு முன்பு சரியா ஹேண்டில் பண்ணலாம் அதை பாராட்டுவாங்க அடுத்து மூன்றாவது பை அதாவது இருபதாயிரம் கோடி சரக்கு மற்றும் சேவை வரி இது கொண்டு வந்தனால இருபதாயிரம் கோடி தமிழகத்திற்கு கொடுங்க அப்படின்னு இரண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி வந்துச்சுனா ஜிஎஸ்டி வந்த பிறகு நம்முடைய மத்திய அரசு சொன்னாங்க அடுத்த ஐந்து ஆண்டுகள் பதினான்கு சதவீத வளர்ச்சியை கணக்கு போட்டு நாங்க உங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு அதன்படி தமிழகத்திற்கு இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டிலிருந்து இருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு இழப்பீடு தொகையாக மத்திய அரசு இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது கோடி ரூபாய் கொடுத்தாங்க அது இல்லாமங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் நிதி பற்றாக்குறையை சமாளிக்க பதினான்காயிரத்தி முன்னூத்தி முப்பத்தாறு கோடி ரூபாய் கொடுத்தாங்க இன்னைக்கு தமிழக அரசு இழப்புனா எப்படி இழப்புன்னு சொல்லணும் சும்மா இழப்புன்னு எழுதக்கூடாது எல்லாத்துக்குமே பொருளாதாரம் தெரியும் இழப்புனா எப்படி சேவை சரக்கு சேவை வரி வருவதற்கு முன்பு தமிழகத்தினுடைய குரோத் பாருங்கன்னா வரி வருவாயினுடைய வளர்ச்சி பாருங்க இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு மூன்று சதவீதம் மூன்று இரண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ஏழு சதவீதம் இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரெண்டு சதவீதம் இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ஏழு சதவீதம் ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு வளர்ச்சியை பாருங்க பதினெட்டு பதினாலு சதவீதம் பத்தொன்பது இருபது பத்து சதவீதம் இருபது இருபத்தொன்னு கொரோனா பதினாறு சதவீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு சதவீதம் நமக்கே தெளிவாக தெரியுது ஜிஎஸ்டி கொண்டு வரப்பட்ட பிறகுதான் தமிழகத்தினுடைய வரி வளர்ச்சி அதிகமாக இருக்கு அப்ப எந்த அடிப்படையில் இவர்கள் இருபதாயிரம் கோடி ரூபாய் எங்களுக்கு இழப்பீடு ஏற்பட்டிருக்கு அதற்கு பணம் கொடுக்கணும் எந்த அடிப்படையில் கேட்குறாங்க என்ன ஃபினான்சியல் பேப்பர் இருக்கா ஒயிட் பேப்பர் இருக்கா சும்மா கைக்கு வந்து எழுத வேண்டியது ஆளுநர் படினு எப்படி நான் படிப்பாங்க அடுத்த போய் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு மத நல்லிணக்கம் ஆகியவற்றில் மாநில அரசு முன்னுரிமை வழங்குது ஏன்னா சட்டம் ஒழுங்குன்னு சொன்னால் சிரிக்க மாட்டாங்களா இவருடைய சட்டம் ஒழுங்கு என்ன சரியா இருக்கு ஆளுநர் அவர்கள் போன முறையும் அப்செக்ஷன் பண்ணாங்க சட்டம் ஒழுங்கு சரியாக பராமரிக்கிறாங்க தமிழகத்தில் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அதனால் ஆளுநர் படிக்கல மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்தி தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம் ஏன்னா நாற்பது சதவீத பெண்களுக்கு கொடுக்கறது மகளிர் உரிமை தொகையா அதுவும் இத்தனை ரிஜெக்ஷன் பண்ணி வெறும் ஃபார்ட்டி பர்சென்ட்டு அதில் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம்னு எழுதிட்டுருக்காங்க அடுத்து பொய் ஆறு புதுமை பெண் திட்டம் மூலமாக இரண்டு புள்ளி ஏழு மூணு லட்சம் பெண்கள் பயனடைந்திருக்கின்றார்கள் இதற்கு முன்பு ஆட்சியில் தாலிக்கு தங்க ஒன்னொன்னே ரிமூவ் பண்ணிட்டு பேருக்கு ஒரு பேர் வைத்து விட்டு மக்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க லேப்டாப் எல்லாம் போயிருச்சு இது ஒரு பொய் அடுத்து பொய் ஏழு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் நாட்டிலேயே முதன்மையானது இதை இரண்டாயிரத்தி இருபதுலயே மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையில் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாச்சு காலை உணவு திட்டத்திற்கான பணமும் மத்திய அரசு கொடுக்குறாங்க காலை உணவு திட்டம் மத்திய உணவு திட்டத்திற்கான பணம் மத்திய அரசு வரும் பொழுது அதை திராவிட மாடல் அரசு தான் இந்தியாலேயே முதல்ல செஞ்சாங்கன்னு எப்படின்னா சொல்ல முடியும் அதுவும் பொய் அடுத்து பொய் எட்டு ஆதி திராவிடர் மற்றும் பழகு தமிழ்நாடு மேம்பாட்டு செயல் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தாயிரம் கோடி ரூபாய் திருப்பி அனுப்புறாங்க எஸ்சி எஸ்பி ஃபண்டு செடியூல் காஸ்ட் ஸ்பெஷல் பிளான் ஃபண்டு வேண்டான்னு இன்னைக்கு இவர்களே இவர்களை பற்றி பெருமையாளர்கள் எப்படி படிப்பாங்க அடுத்தது பொய் ஒம்போது சாதிவாரி மக்கள் கான் கணக்கெடுப்பை நடத்துமாறு மத்திய அரசை வலியுறுத்துகிறோம் கரெக்டு போன ஆட்சியில் அவர்கள் குலசேகரன் குழு கொண்டு வந்தாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு அதே முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு அந்த குழுவுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்காம டெர்மினேட் பண்ணிட்டாங்க தமிழகத்தில் ஏன் நீங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு குழு போடலாமல்ல இதற்கு முன்பு குலசேகரன் குழு இதற்கு முன்பு இருந்த ஆட்சியில் அமைச்சாங்கல்ல ஏன் அந்த குலசேகரன் குழுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்காம ஏன் கேன்சல் பண்ணீங்க அதை பத்தி பேசுங்க மத்திய அரசின் மீது குறை சொல்வதை விட பொய் பத்து தமிழக அரசு இன்னுயிர் காப்போம் திட்டம் நாட்டின் முன்னோடி திட்டம் இதுவும் பொய் மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி கொண்டு வந்துட்டாங்க விபத்துல யாராச்சும் மாட்டி இருந்தாங்கன்னா அவங்க எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண ஐந்தாயிரம் ரூபாய் நல்ல குடிமகன் குடிமகள் என்று ஐந்தாயிரம் ரூபாய் மத்திய அரசு கொடுப்பாங்க அந்த திட்டம் மத்திய அரசு அதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நேற்று ஆளுநர் உரைக்கு அவர்கள் எழுதி கொடுத்ததெல்லாம் முதலமைச்சர் அவர்களை சுய புராணம் அது ஆளுநர் அவர்கள் இத்தனை பொய் இருக்கு இத்தனை டேட்டா தப்பு இருக்கு நான் படிக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்கண்ணா ஆளுநர் படிக்க மாட்டேன்னு சொன்னது சரியா தப்பா அது இன்னொரு டிபேட்டு ஆனால் அதில் பொய் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேங்கண்ணா இரண்டாவது அப்பா அவர்கள் ஆளுநரை மேடையில் உட்கார வச்சு என்ன பேசுறாரு நாதுராம் கோட்சே ஏதோ பேரெல்லாம் பேசுறாரு மேபி நாதுராம் கோட்ஸேக்கும் அப்பாவுக்கும் சம்பந்தம் என்னமோ தெரியும் எனக்கு தெரியுமா அவரு தான் ஆனால் நாதுராம் கோட் சேவுக்கும் கவர்னருக்கும் சம்பந்தம் இல்லை நாதுராம் கோட்சே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்பா வீட்டில் சில வச்சு கும்பாடு கும்பிட்றாருன்னா அப்பாவை எடுத்து பேசுறாரு பாரதிய ஜனதா கட்சிக்கும் யாருக்கும் நாதுராம் கோட்சேக்கு சம்பந்தம் இல்லை கவர்னர் அவர்களுக்கும் நாதுராம் கோட்சேக்கு சம்மந்தம் சம்பந்தம் இல்லை அடுத்து பி எம் கேர் ஐம்பதாயிரம் வாங்கி கொடுங்க இதை நான் ஆளுநர் பேசுகிறதா நான் ஆளுநர்கிட்ட கேக்குறேன் முதல் குடும்பம் கொள்ளியடிச்சதுல இருந்து ஒரு லட்சம் வாங்கி கொடுங்கன்னு கேட்குறேன் திமுகவினுடைய முதல் குடும்பம் கோபாலபுரத்து குடும்பம் அங்குள்ள இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு இருக்கு ஆளுநர் அவங்க இருந்து ஒரு லட்சம் கடன் வாங்கி கொடுக்கட்டும் ஒரு லட்சம் கோடி தமிழகத்தினுடைய எட்ட லட்சம் கோடி ரூபாய் நம்ம சரி அதே வார்த்தை ஆளுநர் திருப்பி கேட்கறதுக்கு ஆகும் முதல் குடும்பத்திலிருந்து பணம் வாங்கி கொடுக்கணும் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன் ஆளுநர் மாத்தி பேசலாம் ஜனகர போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டாரு ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிஸ்னஸும் கிடையாது கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும் அது அவை குறிப்புல போகணுமா வேண்டாமா உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணணும் ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜ் அவர் திமுகவிடைய உறுப்பினர் கிடையாது ஆனா திமுகவினுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார் அதனால் தான் மாண்புமிகு மிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு அடுத்தது சபாநாயகர் தவறா நடந்துக்கிட்டான் சபாநாயகர் தவறா நடந்துகிட்டனால தான் ஆளுநர் வெளிநடப்பு செய்ய வேண்டிய வந்துச்சு அடுத்த கேள்வி இப்ப இதுக்கு வந்து தேசிய கீதம் எப்படி போடுறது நம்முடைய தமிழ் தாய் வாழ்த்து எப்படி போடுறது அண்ணா எனக்கு இந்தியாவில எல்லா அசம்பிளியுமே தேசிய கீதம் இசைக்கிறாங்க ஆரம்பத்துல முடிவுல தேசிய கீதம் இசைக்கிறாங்க நமக்கு ரொம்ப சந்தோஷம் நம்முடைய தமிழ் தாய் வாழ்த்து கண்டிப்பா இசைக்கணும் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால்தான் பாரதிய ஜனதா கட்சி நாங்க போக விரும்பலீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம் மக்கள் எங்களுக்கு வாக்களித்து தேர்வு செய்யப்படும் பொழுது முதல்ல வாழ்த்து வாசிக்கும் முழுமையான தாய் வாழ்த்தா இருக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒட்டின இசைத்த பிறகு ஜனகன மன இசைக்கும் அதன் பிறகு சபை நடவடிக்கைகள் நடக்கும் சபை நடவடிக்கைகள் நடந்து முடிந்த பிறகு மறுபடியும் தேசிய கேதத்தை இசைத்து முடிவு கொண்டு வரும் இது எங்களுடைய சொல்ல முடியும் மற்றபடி ஆளுநருடைய கருத்து அரசு ஏத்துக்கிறது ஏத்துக்காது அரசுக்கு விட்டல் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்டாண்டு தமிழ் தாய் வாழ்த்து முழுமையான தமிழ் தாய் வாழ்த்து இசைத்த பிறகு தேசிய கீதத்தை இசைத்து அவை நடவடிக்கைகள் நடத்தி தேசிய கீதத்தோடு முடிப்பு இது எங்களுடைய கொள்கை இதை வந்து திமுக இசைக்க இசைப்பன்னு சொல்லுவாங்க இல்லாமல் இருக்கலாம் அவங்களுக்கு விட்டதுன்னா அதைப் பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை அடுத்தது என்ன இதை வந்து முதல் நாள் சொல்றோம் கவர்னர் இதே நீதிமன்றம் இரண்டு முறை ஒரு முறை நேரடியாக ஒரு முறை மறைமுகமாக சொல்லி அதாவது ஒரு அமைச்சர் அவருக்கு சம்பளம் ஆனா ஊழல் வழக்கிலே கைது செய்யப்பட்ட ஒரு அமைச்சருக்கு மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் கொடுத்து இலாக்கா இல்லாத அமைச்சராக எட்டு மாத காலமாக செந்தில் பாலாஜி வச்சிருந்தார் இன்னைக்கு வேறு வழியே இல்லை மக்களுடைய அவங்களுக்கு ஆளாயிட்டாங்க அந்த ஒரு காரணத்திற்காக அவங்க ரிசைன் பண்ணிருக்காங்கனா இல்ல முக்கியமா என்னன்னா ஒருவேளை ரிசைன் பண்ணா பெயில் கிடைக்குமா ஐடியா பண்றாங்க நாம ரிசைன் பண்ணிட்டா தெரி சொன்னாரானே இது சொன்னாரானே நம்ம பால்கனராஜ் அண்ணே அவர் கோர்ட்ல இருக்கும் பொழுது இந்த நீதி மன்றத்துல அந்த ஆர்கியூமென்ட் நடக்கும் பொழுது பால்கனராஜ் சொல்றது செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் பொறுப்புல ரிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெயில பத்தி பார்க்கலாம்னு உள்ள நீதிமன்றத்துல அப்படிதான் ஆர்கியூமெண்டே போச்சு ஆனா எப்படி இருந்தாலும் கூட ரிசைன் பண்றதுக்கு ஒரு பெயில் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அது எங்க போய் முடியும் அவர் ஊழல்வாதி எந்த வித யாருக்கும் கொஞ்சம் கூட டவுட் இல்லைங்க இன்னைக்கு அவர் எட்டு மாதம் கழித்து ரிசைன் பண்ணியிருக்கிறது அதை முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஆளுநருக்கு அனுப்பியிருக்கிறது ஆளுநர் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு அமைச்சரவை கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் நீக்கி இருப்பது பாரதிய ஜனதா கட்சி முதல் நாளிலிருந்து என்ன சொல்லுகின்றோமோ எங்களுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கின்றோம் ஆனால் இதுவும் பெயிலுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் பார்க்கிறோம் நீங்க கொடுக்க ஆரம்பிச்சா யாரு மேலும் தவறு செய்வாங்க உள்ள போவாங்க ரிசைன் பண்ணுவாங்க வெளிய வருவாங்க அதே தவறு செய்ய ஆரம்பிப்பாங்க பார்ப்போம் இப்ப சரி அண்ணா இப்போ தான் கவனத்தை கொண்டு வர்றீங்க தர்ணகராஜனை ஸ்டான்லி மருத்துவமனையில் விழுப்புரத்தை சார்ந்த ஒரு ஒரு பழைய காடு வச்சுட்டு அங்கே சுற்றி போட்டாங்க நான் போய் அட்டன் அட்டன் பண்ணுவேன் அண்ணா இது என்ன நீங்கள் அட்டன் பண்ணுறோன்னே தெரியாது அப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க நான் அட்டன் பண்ணுவேன் கருணாகராஜன் நீங்கள் அட்டன் பண்ணுவார் வேறு என்ன தலைவர் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள் தலைவர் சென்னையிலே பாத யாத்திரை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை யாத்திரான அதாவது தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில இருநூத்தி பதினான்கு தொகுதியில பாத யாத்திரை நடந்து முடிந்திருக்கும் பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி போது சென்னை மட்டுமே நம்முடைய கட்சி நண்பர்கள் நிறைய நிகழ்ச்சிகள் வச்சிருக்காங்க ஒரு தனியார் கல்லூரியில் ஒரு ஆறாயிரம் முதல் தலைமுறை வாக்காளர்கள்ட்ட ஒரு நிகழ்ச்சி சாயந்திரம் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மாற்று மொழி பேசுபவர்கள் அவங்க நாளானிக்கு காலையில் கடல் யாத்திரை நம்முடைய மீனவ சொந்தங்கள் ஒரு முன்னூறு போட்ல கடல் யாத்திரை அதற்கப்புறம் அதற்கப்பறம் அட்வொகேட் அவங்க ஒரு பன்னெண்டாயிரம் பேர் அவங்க ஒரு நிகழ்வு சென்னையை பொறுத்தவரை எப்படி முடிவு தலைவர்கள் கடல் கல்லூரிகள் பொது இடங்கள்ல மக்களை அழைத்து மகளிர் சங்கமம் குளத்தூரில் பண்ணுறீங்க மகளிர் சங்கமம் அப்புறம் காக்கி சட்டை பேரணி தொழிலாளர்கள் சென்னையை பொறுத்தவரை தலைவர்கள் அதே விஷயத்தை அதே மக்கள் சந்திப்பை வேறு விதத்திலே நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றார்கள் அதற்கு நான் கட்டுப்படுவதாக சொல்லி இருக்கின்றேன் ஆனால் சென்னையில நிறைய சந்திப்புகள் இருக்கும் அதெல்லாம் இந்த மாதிரி இருக்கும் நான் என்ன கணக்கு போறேன்னா செந்தில் பாலாஜியை பெயில் கொண்டு வரக்காக அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள செந்தில் பாலாஜி தம்பியை சரண்டர் பண்ணுவாங்க

கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு இடத்துல நம்முடைய மீனவர்களுக்கு எப்பொழுதுமே சிறு சிறு பிரச்சனைகள் ஒன்னு தமிழகம் இலங்கை இந்த பக்கம் இன்னொன்னு குஜராத் பாகிஸ்தான் பார்டர் பக்கம் குஜராத் பாகிஸ்தான் என்ன வருடத்திற்கு ஒரு முறை பாகிஸ்தானிலிருந்து வந்த மீனவர்கள் கைதாகி நம்ம சிறையிலையும் நம்முடைய மீனவர்கள் பாகிஸ்தான் சிறையில் இருக்கும் பொழுது இரு நாடுகளும் மீனவர்களை இந்த பக்கம் விடுவித்து அந்த பக்கம் விடுவிப்பா அதுதான் ஜென்ரலாக இத்தனை ஆண்டுகளாக ஒரு தீர்வு பாகிஸ்தானை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் அது ஒரு எதிரி நாடு அதில் நாம் பேசி ஒரு ஒரு மீனவரையும் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் ஒரு ஒரு முறையும் மீனவர்களை விட்டு மீனவர்களை கொண்டு வரோம் நீங்கள் பார்த்துருப்பீங்க கட்டாரில் எட்டு நம்முடைய நேவியில பெரிய மனிதர்கள் வேறு வேறு பொறுப்புல இருந்தாங்க அவர்களை கிட்டத்தட்ட பதினெட்டு மாதமாக சிறையில் இருந்து அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் எட்டு பேர்த்தையும் பத்திரமா மீட்டிங் வந்துட்டாங்க பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கிளம்புறாங்க இன்னைக்கு அபுதாபி யுஏஇ கட்டார் எல்லாம் போறாங்க ஸோ தூக்கு தண்டையில் இருந்த எட்டு பேரை ஒரு சின்ன சராய்ப்பு இல்லாமல் பிரதமர் அவர்கள் இந்தியாக்குள்ள திரும்ப கொண்டு வந்துட்டாங்க அதனால் மீனவர்கள் எங்கே இருந்தாலும் கூட இன்னைக்கு பாலில் பாருங்க நம்மளுக்கு ரிசீவ் பண்ணிட்டீங்களே இலங்கையிலிருந்து விடுதலை வந்த பத்து மீனவர்களை பாரதிய ஜனதா கட்சி அதிகாலையில் விமான நிலையத்தில் போய் ரிசீவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் இந்திய மீனவன் எங்கே இருந்தாலும் கூட இந்திய அரசு எல்லா முயற்சி எடுத்து கொண்டு வருவோம் ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க பிரிட்டிஷ் ஐலண்ட் அது எப்படி அங்கே போய் மாட்டினாங்கன்னே தெரியல அந்த காத்து கப்பலை தள்ளிட்டு போயிடுச்சு அங்கே இருந்த மீனவர்களையும் கொண்டு வந்திருக்கோம் இலங்கை மட்டுமல்ல எங்கே மீனவர்கள் சென்றாலும் கூட தமிழக பாரதிய ஜனதா கட்சி உடனடியா வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசி உடனடியாக நடவடிக்கை எடுத்து இலங்கை சிறையிலிருந்து வேறு வேறு சிறையிலிருந்து கொண்டு வருகின்றோம் அதே போல பாகிஸ்தான்ல இருந்து வருவாங்க நான் அதேதான் சொல்றேன் ஆளுநர் உரை வந்து உப்பு இல்ல சப்பு இல்ல வெங்காயம் இல்ல தாரம் இல்ல மிளகாய் இல்லை ஒண்ணுமே இல்ல வெந்தண்ணியை கொடுத்துட்டு சாம்பாருன்னு சொல்ற மாதிரி இதே ஸ்பீக்கர் அப்பா அவர்கள் இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி அவர்களை ஜாதி வெறியிருக்கார் தமிழகத்திலே ஜாதி கலவர்களுக்கெல்லாம் கலைஞர் கருணாநிதி அவர் தான் காரணம் இன்னைக்கு அப்பா அவர்கள் இவங்க பக்கம் ஜால்ரா அடிக்கணும் அப்படிங்கறக்காக தான் ஒரு சபாநாயகர் என்பதை மறந்து வாய்க்கு வந்தெல்லாம் பேசுறார் நேத்தின ஆளுநர் அவர்கள் பேசுறதுக்கு தப்போ சரியோ உறுப்பினர்கள் சொல்லட்டும் அது வேற உறுப்பினர் கருத்துக்கு நான் பதில் கருத்து சொல்ல போறது இல்லை திமுக ஒன்று சொல்லுவாங்க இன்னொரு கட்சிக்காரன் காங்கிரஸ் ஒன்று சொல்லுவாங்க அது வேறு ஆனால் நடுநிலையாக இருக்க வேண்டிய ஆளுநர் சபாநாய சபாநாயகர் ஆளுநரை அமர வைத்துக்கொண்டு கொண்டு சபாநாயகர் அவர்கள் ஆளுநர் அவர்களை பற்றி தவறாக பேசியிருப்பது எந்த காரணத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஏன்னா ஆளுநர் பையன் பொண்ணு கிரு சீட்டை எதிர்பார்ப்பாரு அப்படிதான் தோணுது இல்லைங்களா அவர் ஆளுநரோட பிஹேவியர் பார்த்தா அவருடைய குடும்பத்தில் யாருக்காச்சும் சீட்டு வாங்கலாமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு சபாநாயகர் சரி மாத்தி மாத்தி சொல்றேன் கொஞ்சம் கத்தி பேசுறதுனால மாத்தி மாத்தி பேசுறேன் சபாநாயகர் பையனை கை பேசிட்டா சோ சபாநாயகர் அவரை பொறுத்த வரைக்கும் நேத்து அவர் நடந்து கொண்ட விதத்தை பார்க்கும் பொழுது அவர் குடும்பத்தில் யாருக்கும் எம்பி எம்எல்ஏ கருநாகராஜன் அந்த பகுதி எனக்கு தெரியும் பையனுக்கு எம்பி சி இல்லா ஆளுநர் அவர்கள் அந்த மாதிரி அமர்ந்திருக்கும் பொழுது சபாநாயகர் கொச்சைப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை இதுக்கு மேல கட்சி பேச முடியாது